அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று ஈரோடு மாவட்டத்தில் 37.4 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதே சமயத்தில் இலங்கை குமரி கடலுக்கு தெற்கு பகுதியில் நீடித்த சுழற்சியானது நேற்றைய தினம் நீண்ட சுழற்சியாக நீடித்த நிலையில் வலு இழந்த நிலையில் இன்று மத்திய தெற்கு வங்கக்கடலில் காற்று சுழற்சியானது நீடிக்கிறது, தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. அதே சமயத்தில் வங்கக்கடல் பகுதியில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அரபிக்கடல் பகுதியிலும் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு தாக்கம் பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. அதே சமயத்தில் வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது வட மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் மூடுபனி ஆங்காங்கே பதிவாகி இருக்கும். தமிழகம் பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் கூடுதல் இடங்களிலும் பிற மாவட்டங்கள் மற்றும் அதாவது பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மூடுபனி பதிவாகி இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் உட்பட அநேக மாவட்டங்களிலும் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். அதே சமயத்தில் தென் மாநிலங்களிலும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட ஆந்திராவில் பல்வேறு இடங்களில் மூடுபனி பதிவாகி இருக்கக்கூடும். மேற்கத்திய இடையூறு வலுவடைந்து, அதாவது மேற்கத்திய இடையூறு வலுவடைந்து காணப்படுகிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். ஏற்கனவே பதிவாகியிருக்கும் பனிப்பொழிவை தற்போது, அதாவது தற்சமயம் பதிவாக இருக்கும் மழைப்பொழிவினால் கரையக்கூடும் என்பதால் நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்பட வாய்ப்பு தென்படுவதால் வட மாநில அரசுகள், அதாவது ஏற்கனவே பதிவாகி இருக்கும் பனிப்பொழிவை தற்போது பதிவாக இருக்கும் மழைப்பொழிவினால் கரையக்கூடும் என்பதால் நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்பட வாய்ப்புள்ளதால் வட மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள வேண்டும்.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் 2.30 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதே சமயத்தில் சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 20ஆம் தேதி வாக்கில் நிலநடுக்கோட்டை அடையும் என்பதால் அதன் பிறகு மேலும் வெப்பநிலை தமிழகத்தில் உயரும். சூரியனின் உதயம் மறைவு மற்றும் சந்திரன் உதயம் மறைவு எப்போது என பொறுத்தமட்டில் சென்னையில் சூரியன் உதயம் 6.30 மணி, அதாவது சென்னையில் சூரியனின் உதயம் காலை 6.30 மணி, அதாவது சென்னையில் சூரியனின் உதயம் காலை 6.30 மணி அளவில் உதயமாகி இருக்கும். மாலை 6.15 மணிக்கு மறையும். சந்திரன் மதியம் 1.3 மணிக்கு, அதாவது 1.3 மணிக்கு உதயமாகி அதிகாலை 1.31 மணி அளவில் மறையும். செங்கல்பட்டு மாவட்டத்தில் காலை 6.30 மணி அளவில் சூரியன் உதயமாகி இருக்கக்கூடும். மாலை 6.16 மணிக்கு மறையக்கூடும். சந்திரன் மறைவு, அதாவது சந்திரன் மதியம் 1.4 மணி அளவில் உதயமாகி அதிகாலை 1.30 மணி அளவில் மறையும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் மேற்கத்திய இடையூறு, அதாவது மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட மாநிலத்தில் மழை தொடரும். நாளை பிப்ரவரி 19, 20 தேதிகளில் பரப்பளவில் அதிகரித்து மழை பொழியக்கூடும். நாளை மறுநாள் பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள், அதாவது நாளை மறுநாள் முழுவதும் வட மாநிலங்களில் மிக கனமழை பதிவாகக்கூடும். அதாவது ஜம்மு காஷ்மீர், லடாக் உள்ளிட்ட வட மாநிலங்கள், அதாவது ஜம்மு காஷ்மீர், லடாக் உள்ளிட்ட வட மாநிலங்கள் பல்வேறு மாநிலங்களில் கனமழை, நிலச்சரிவு எச்சரிக்கை காரணமாக பாதுகாப்பு எச்சரிக்கை, அதாவது பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இராணுவத்தினர் பாதுகாப்பாக எல்லையோர பகுதியில் இருக்க வேண்டும். நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்பட வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கை தேவை. அதே சமயத்தில் தமிழகத்தில் அடுத்த 5 நாட்கள் பெரும்பாலும் புதுச்சேரி, காரைக்கால் உள்பட பெரும்பாலும் அநேக மாவட்டங்களிலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மழை வாய்ப்பு எவ்வாறு அமையும் என ஆய்வு பணி தொடர்கிறது. வானிலை என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது என்பதால் தினசரி அறிக்கையுடன் இணைந்து இருக்க வேண்டும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நாமக்கல், கரூர், திண்டுக்கல் உள்ளிட்ட தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலில் 29 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் பதிவாகும். அதே சமயத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மட்டும் ஆங்காங்கே மழை பதிவாகும். தெற்கு இந்திய பெருங்கடலில் நீடிக்கும் புயல் காரணமாக எந்த ஒரு நாட்டிற்கும் பாதிப்பு ஏற்படுத்தாது. இதன் காரணமாக எந்த ஒரு ஆய்வு பணியும் அதாவது அறிக்கை பதிவு செய்யவில்லை. விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி வானிலை மாறுதல் ஏற்படும் என்பதால் தினசரி அறிக்கை கேட்டால் மட்டுமே திட்டமிட்டு விவசாய பணிகளை மேற்கொண்டு லாபம் அடைய முடியும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.